Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா mushroom masala தான். சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்ங்க இந்த மசாலா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பேஸ்ட் வந்து நம்ம பண்ண போகிறோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நமக்கு எண்ணெய் வந்து குறைவாக விட்டாவே போதுமானதாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட் வந்து இந்த மசாலாவுக்கு வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்திட்டு இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். இப்போ காளான் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்ச காளானை ஒரு பவுலில் வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர், கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அது கூடவே வந்து இந்த மஷ்ரூமுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டு அதையும் உள்ளே சேர்த்திட்டு கையால் வந்து இது நல்லா கலந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறுச்சுனாவே நமக்கு போதுமானதாக இருக்குங்க. தாளிப்புக்கு வந்து நம்ம எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. இந்த மசாலா போட்டு அப்படியே வேக வச்சுனாவே நமக்கு வந்து இந்த mushroom masala வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப குயிக்கான ரெசிபி. இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இனி வந்து மசாலா செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு விருப்பமானது சேர்த்திக்கோங்க. நான் பட்டை கிராம்பு மட்டும் சேர்த்துறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த மஷ்ரூம் அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் cook பண்ணிகிட்டே வாங்க. மஷ்ரூம் வெந்துச்சுனாவே நமக்கு இந்த மசாலா வந்து ரெடி ஆயிரும். மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷங்க நமக்கு மஷ்ரூம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி இருக்குது. நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது சேர்த்திக்கிறேன். நமக்கு வந்து காளான் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஃபைனலாக பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். சாதத்துக்கு சப்பாத்திக்கு இந்த சைட் டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இதே பேஸை வச்சு நம்ம முட்டையிலும் செய்யலாம், பன்னீர்லேயும் செய்யலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.